எங்கள் இயக்கத்தில் என்னக்காக என்னோடு தொடர்ந்து போராடி வருபவர்களுக்கு நான் சரியாக வழி நடத்த வேண்டும் நான் எப்படி பழனிசாமி ஏற்றுக்கொள்ள முடியும் யாருக்கு உங்களுக்கு ஊடகத்தில் செப்டம்பர் ஒன்னாம் தேதி ஏன் சொன்னா அதே இடத்தில் கூலித்தேவன் நினைவு இடத்துல நைனார் என்ன சொல்லியிருக்காரு பழனிசாமி தான் எங்க கூட்டணி தலைவர் அவர் எடுக்கின்ற முடிவு தான் எங்கள் முடிவுன்னு பேசுறதுக்கு அப்புறம் அங்கு நாங்கள் இருக்க முடியுமா திட்டமிட்டு நாங்கள் வெளியேற வேண்டும் என்று செயல்பட்டிருக்கிறார் அதனால தான் நேற்று அவர் பேசிய பேட்டியில் நாங்கள் பேச தயார் ஓபிஎஸ் ஓபிஎஸ் அவர்கள் பிரதமர் பொழுது அவரை சந்திப்பதற்காக மாநில தலைவரிடம் டெலிபோன் பண்ணப்போ பி எஸ் போனை எடுக்கல அவர் நான் சொல்லி மெசேஜ் போட்டிருக்காரு அதையெல்லாம் மறைத்து விட்டு பொய்யாக என்னிடம் வந்து கேட்டிருந்தால் நான் அது அகம்பாவது பாஜக தலைவர் தான் எங்களுக்கு என்ன சார் ஓ பி எஸ் ஓபிஎஸ் அதெல்லாம் வெளியிடுற அளவுக்கு அடாகமானவர் அல்ல இவர் நான் போய் சொன்னதான் அவர் எடுத்து வெளில விட்டார் இன்னைக்கு கூட நேற்று பேடியில் பாருங்க நான் பேச தயார் சும்மா அரசியலுக்காக அவர் புருடா விடுறார் அவருடைய மனநிலை அது அல்ல அவர் பாஜகவின் மாநில தலைவராக அந்த கட்சிக்கு நல்லது எது என்பதை அவர் செயல்படுத்துவதாக தெரியவில்லை நாங்கள் வெளியேறுவதற்கு முக்கிய காரணமே அவருடைய செயல்பாடுகள் அவருடைய மனநிலை இவர் ஓபிஎஸ் அப்பவே அவருடைய மனநிலை என்ன என்பது ஓபிஎஸ் நான் பேச யாரும் பேச முடியும் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாக செயல்படுவேன் என்று சொல்லிருக்கோம் இன்றைக்கு ஓபிஎஸ் நானும் தான் அந்த கூட்டணிக்கு போனோம் எனக்காக தேனி தொகுதியை விட்டு கொடுத்த ஓபிஎஸ் ஓ பி எஸ் அவர் மகன் வெற்றி பெற்ற தொகுதியை நான் போட்டியிட வேண்டும் என்று எனக்காக வெற்றி கொடுத்து விட்டு அங்கே ராமநாதபுரத்தில் வந்து சுதேச சின்னத்தில் இருந்தவர் நாங்கள் இருவரும் ஒன்றாகத்தான் எல்லா முடிவையும் எடுப்போம் நாங்கள் ஒன்றாக பயணிக்க போகிறோம் என்று ரெண்டு வருடத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கோம் அவருக்கு நான் குரல் கொடுக்காமல் யார் பேச முடியும்